வணக்கம். நாம் கெடுவதற்கு எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றன. நாம் கெடுவதற்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்களால் நாம் கெட்டுவிடக்கூடாது என்பதுதான் பழைய மூதாட்டிய ஔவையார் அவர்கள் நமக்கு பல உரைகள் எடுத்திருக்கின்றார். அதுதான் பல நன்னெறிப்படுத்துவதற்கு பல்வேறு இலக்கியங்கள் நமக்கு இருக்கின்றன. வேறு எந்த மொழியிலும் இல்லாத பல்வேறு இலக்கியங்கள் நம்மை நன்னெறிப்படுத்துவதற்காகவே அமைந்திருக்கின்றன. ஆகையினால் அந்த நன்னெறியில் கூட கெடுவதற்கு எத்தனையோ செய்திகள் இருக்கின்றன, கெட்டுப்போவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகள் எல்லாம் என்னென்ன என்பதை பட்டியலிட்டு காட்டியிருக்கின்றார் ஔவையார். எவ்வளவு அழகாக அறுபது வரிகளிலே மிகச் சுருக்கமாக ஒவ்வொரு வரியும் மிக சுருக்கமாக சொல்லியிருக்கின்றார். எப்படியெல்லாம் கெட்டு போகின்றார்கள், அதிலிருந்து நாம் எவ்வாறு காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியினுடைய சாராம்சம். அவ்வை மூதாட்டி சொல்லியிருக்கின்றார், பார்க்காத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவும் கெடும், தேடாத செல்வம் கெடும், தெகிட்டினால் திகட்டினால் விருந்து கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும், சேராத உறவும் கெடும், சிற்றின்பம் பெயரும் கெடும், நாடாத நட்பும் கெடும், நயமில்லாத சொல்லும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், சினமிருந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லாத வேலை கெடும், மோகித்தால் முறைமை கெடும், முறையற்ற உறவும் கெடும், முறையற்ற உறவும் கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும், உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும், இல்லால் இல்லாத வம்சம் கெடும், இல்லால் இல்லாத வம்சம் கெடும், இரக்கமில்லாத மனிதம் கெடும், தோகையினால் துறவு கெடும், துணையில்லாத வாழ்வு கெடும், ஓய்வில்லாத முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லாத காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், காடு அழிந்தால் மழையும் கெடும், குறி பிறழ்ந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடும் கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், பொய்யான அழகும் கெடும், பொய் உரைத்தால் புகழும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும். இப்படி அறுபது வரிகளிலே அவ்வை மூதாட்டி அவ்வை மூதாட்டி நமக்கு அழகாக சொல்லியிருக்கின்றார். இவ்வளவு விஷயங்கள் கெடுப்பதற்கு இருக்கின்றனவே, இந்த விஷயங்களில்தானே தம் இந்த செய்திகளில்தானே இந்த வகைகளிலேதான் நாம் சென்று சென்று இதிலே கெட்டுக்கொண்டே இருக்கின்றோம். ஆகையினால் கெடாமல் இருப்பதற்கு இந்த வழிகளெல்லாம் நாம் அகற்றுவோம். இந்த வழிகளில் நாம் செல்லாமல் இருந்தால் நம்மை நாம் கெடாமல் பார்த்து கொள்ளலாம். இனியாவது இந்த கெடுதல் நிறைந்த செய்திகளை விடுத்து நல்லதையே நினைப்போம். நன்றி, வணக்கம்.